பிடிக்கட்டும்.
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு கார், துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு பைக், வணிகம் மற்றும்
வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. சூப்பர் காளை, சூப்பர் வீரர், அருமையான காளை, அருமையான வீரர். விட்டுறாத, இன்னும் ஒரு பிடி மட்டும். மாடுபிடி வீரர், வீரர் ஆல்ரெடி பிடிச்சாப்ல.
ஏய் வாழையா முடிக்கிற,
மாடுபிடி வீரருக்கு வாழ்த்துக்கள். வீரர் வெற்றி பெற்றார். வாழை பிடிக்காத தம்பி.
பத்திரப்பதிவுத்துறை
வீரருக்கு ஒரு
வாழையா முடிக்கிற.
அமைச்சர்
டைனிங் டேபிள்.
122.
மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு பைக்.
வீரர் வெற்றி பெற்றார்.
வீரர் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசினை வழங்கி கௌரவிக்கப்படுகிறார்.
அவனியாபுரம் கறிக்கடை ஜாபர் மாடுப்பா.
ஏய் ஏய் ஏய்
வெற்றி பெற்ற வீரருக்கு
ஸ்டாப். நிறுத்து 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 நிறுத்து.
அவனியாபுரம் ஜாபர் மாடுப்பா.
ஏய்
111 கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இங்க நீங்க இங்க கேக்குறவருக்கு மாடு விட மாட்டோம். தயவு செஞ்சு எல்லாருக்கும் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஃபர்ஸ்ட் மாடு வெளியே வர்றதுக்கு வழி கொடுங்க. நீங்க வெளியே வாங்க. இங்க 111 111 மாடு ரிட்டர்ன்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், முனியப்பன
111 உனக்கு ஒரு வார்னிங். இங்க பார், லாஸ்ட் டைம் நீ பிரைஸ் வாங்கியிருக்கிற தைரியத்துல எவனையும் விளையாட விட மாட்டேன்ற, தூக்கி வெளியே போட்டுருவாங்க. பாரு, தூக்கி வெளியே போட்டுருவோம். எல்லாரும் விளையாடணும், நீ மட்டும் விளையாடுறதுக்கு இல்ல. உனக்கு சப்போர்ட்டா 110 ஒருத்தன் பின்னாடி பேக்கப் கொடுக்கறது ஒரு ஆளை கூட்டு வந்திருக்கிற நீ. பாருங்க, அது பண்ணானா அவனை தூக்கி வெளியே போட்டுடலாம். எல்லாரும் விளையாடணும், அவன் மட்டும் விளையாடுறதுக்கு இல்ல.
ஓகே சார்.
அவன் அவன் திறமை இல்லாம மாடை பிடிக்கணும். அதை விட்டுட்டு உட்காந்து குரூப் தெரிஞ்சிருந்தா தூக்கி வெளியே போட்டுருவாங்க பாத்துக்க.
வெற்றி பெற்ற
முதல்ல ஓனர் போறது வழி விடு, அப்புறம் மாடு வரும், அப்புறம் புடி.
வெற்றி பெற்ற வீரருக்கு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையின் சார்பாக ரொக்க பரிசு வழங்கப்படுகிறது.
Madurai மாவட்ட கோச்சடை முத்தையா கோயில் மாடுப்பா.
ஏய் தூக்கிட்டு போடா, ஓனர் கூட்டு போ.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
மாடை கூட்டு போ, மாடை கூட்டு போ.
ஒருத்தர் மட்டும் மாவட்ட ஆட்சித்தலைவரே நோட் பண்ணி சொல்றாங்க. அந்த அளவுக்கு நீங்க டிஸ்டர்ப் பண்றீங்க. வீரர்கள் நல்லா விளையாடுங்க. எல்லாருமே கவனிச்சிட்டு இருக்காங்க, கண்காணிச்சிட்டு இருக்காங்க. திறமை உள்ளவர்களுக்கு பரிசு இருக்கு. திறமைக்கு பரிசு நல்லா பிடிங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு ஆடியன்ஸ் இருக்காங்க. எங்க நம்ம டீம் சத்தத்தை காண தெரிவிக்க விடலாமா? கேட்கல சத்தமா? பொங்கலோ பொங்கல்.
Madurai மாவட்டம் கோச்சடை முத்தையா கோவில் மாடு.
மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு அண்டா.
ஏய் அவனை வழி விடு, அவன் வழி விடு, ஓனருக்கு வழி விடு.
Madurai Andamanpatti PKM Senthil Murugan மாடுப்பான். அண்டமான்பட்டி செந்தில் முருகன் மாடுப்பான். ஒருத்தர் மட்டும் மாநகராட்சி நிர்வாகம் சார்பாக ஒரு சம்படம் ஒன்று மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா. மாடு
ஏய் அவன் வழி விடு,
மாபெரும்
வெற்றி பெற்றிருப்பான்.
வழி போற வழி விடு.
KR
ஓனருக்கு வழி விடு, உரிமையாளருக்கு வழி விடு.
ஆனந்த் SR Gopi சார்பாக அவனியாபுரம் தெய்வ திரு ஐயா கதிரேசன் நினைவாக கார்த்திக் காலப்பா.
ஏய் 112 112 வெளியே போ.
கார்த்திக் காலை நாச்சியார் கார்த்திக் காலப்பா. ஒருத்தர் மட்டும்.
அடுத்தபடியாக வெற்றி பெறும் காளைக்கு
சூப்பர் காலை முடிஞ்சா தொட்டுப்பார்.
KR பெரிய கருப்பன் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் வழங்கும் அஞ்சப்பர் எஸ் ஜெயராமன் அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு வழங்கப்படுகிறது.
விழா கமிட்டியின் சார்பாக ஒரு டைனிங் டேபிள், மாநகராட்சி நிர்வாக சார்பாக ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அஞ்சப்பர் எஸ் ஜெயராமன் அவர்கள், அஞ்சப்பர் ஹோட்டல் எஸ் ஜெயராமன் அவர்கள் வழங்கும் தங்க காசு.
இந்த மாட்டை பாராட்டி அஞ்சப்பர் அண்ணன் ஜெயராமன் சார்பாக தங்க காசு வாங்கிட்டு போ தம்பி.
ஏய் விடு விடு, அப்படியே விடு, அப்படியே விடு, விட்டுரு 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 விட்டுரு.
கொடி கொண்டு வந்த தம்பி. தம்பி அப்படியே விட்டுறது மூக்கடாரு போயிருச்சு.
அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
சிறப்பரிசு ஒரு அண்டா மட்டும் கொடுத்துருங்க. மாடு புடிங்கிட்டு போயிருச்சு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சார்பாக ஒரு அண்டா கொடுத்துருங்க.
சி முதல் ரெண்டா
அல்லமநாயக்கம்பட்டி ஆறுசாமி குருசாமி மாடுப்பான். எழுமலை வேலம்பட்டி குருசாமி மாடு.
இங்க வீரர்களுடைய கவனத்துக்கு முதல் ரெண்டாவது சுத்து ரொம்ப நல்லபடியா போயிருக்கு. தயவு செஞ்சு மாடு வெளியே வர்றதுக்கு வாய்ப்பு கொடுங்க.
வெளியே வர விட்டு பிடிங்க தம்பி. ஒருத்தர் மட்டும் கொம்பை பிடிக்காத. அரசு விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடக்குது ஜல்லிக்கட்டு. வாழை பிடிக்கூடாது, கொம்பை பிடிக்கூடாது. சூப்பர் மாடு. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். காலை வெற்றி பெற்றதுப்பா. சின்ன உடப்பு கொத்தை ஐயனார் கோயில் மாடுப்பான்.
ஏய் வழி விடு வழி விடு வழி விடு வழி விடு.
வழக்கறிஞர் குணா மாடு. வழக்கறிஞர் குணா மாடுப்பான்.
ஏய் ஓனரு வெளியே போ. ஏய்
மாநகராட்சி சார்பாக ஒரு அண்டா. மஞ்சள் பொடி இது மாதிரிலாம் பொடியை போடாதீங்க. பொடி போட்டா பரிசு கிடையாது. கண்ணே இங்க கண் மருத்துவமனையில போய் செக் பண்ண போறதுக்கு அந்த அளவுக்கு பொடியை போட்டு கொண்டு வரீங்க.
ஓனர் பேரை நோட் பண்ணுங்க, அவனை விடாதீங்க அடுத்த வாட்டி.
Madurai மாவட்ட தத்தநரி தரணி ஹரிஸ் நண்பர்கள் மாடுப்பான். ஒருத்தர் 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 பிடிச்ச ஒருத்தர் விட்டுரு. அருமையான வீரர், அருமையான காலை. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். Madurai மாவட்டம் பள்ளங்கருப்பன்
ஓ மாடு ரிட்டர்ன் ஆகுது பார், மாடு ரிட்டர்ன் ஆகுது பார்.
வெற்றி பெறும் வீரர்களுக்கு
ஏய் மாடு ரிட்டர்ன் ரிட்டர்ன் ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன். ஜாக்கிரதை ஜாக்கிரதை, மாடு ரிட்டர்ன் ஆகுது.
திருப்பரங்குன்றம் மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் மாடு ரிட்டன். கவனமா இருங்க. அந்த மாடு என்னாச்சு பாருங்க. புடிங்க புடிங்க புடிங்க.
இல்ல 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 இல்ல, பின்னாடி இல்ல, பின்னாடி இல்ல இல்ல இல்ல, கயிறு இல்ல,
இப்ப இழுத்துடுப்பா. மாட்டோட ஓனர் கயிறு இழுப்பா. கயிறு இழு, கயிறு இழு, கயிறு இழுத்து வேகமாடு.
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு கார்,
இழுத்துட்டு போப்பா, எடுத்துட்டு போ.
மாண்புமிகு முதலமைச்சர் சார்பா விளச்சேரி விஸ்வ மாடு முதலமைச்சர் சார்பா ஒரு கார், துணை முதலமைச்சர் சார்பா ஒரு டிராக்டர், மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு பைக்.
துணை முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு டிராக்டர், வணிகம் மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு பைக்.
சூப்பர் மாடு வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் SMS senior MLA சார்பா அந்த மாடு வெற்றி பெற்றிருப்பான். Madurai 5 star groups DSP Lily Grace Vijayakumar நினைவாக டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடுப்பான்.
111.
டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடுப்பா.
131 சண்டை போடக்கூடாது. 127, 115.
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டா.
சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் கேளுங்க.
வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
மாடு விடாதீங்க, மாடு விடாதீங்க. 127, 131. நீங்க உள்ளாரே வந்து சண்டை போடுறீங்கன்னா நான் மாடு விட மாட்டோம்.
அண்ணா மாடு அவுக்காதீங்க ஒரு நிமிஷம்.
திருப்பி திருப்பி சொல்றேன். 131, 131, 137. நீங்க குழு குழு குரூப் பண்ணிட்டு விளையாடுறீங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நான் மாடு விட மாட்டோம்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik Velu மாடுப்பா. வேலு மாடு நல்லா நின்று விளையாடுது. வேலு மாடு அருமையான காலை. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
இத புடிங்கலாம்பா, இத புடிங்கலாம்பா. உட்காந்து கண்ணு குட்டியா புடிச்சிட்டு இருக்கீங்க.
ஏ மாட்டோட உலகத்துக்கே சூப்பர் மாடு நின்று விளையாடுது. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். GR Karthik மாடு வேலு. இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik மாடு வேலு. இதை புடிங்க போய் மாட்டோட ஓனர் ஒதுக்க. அண்ணா அண்ணா ஒதுக்க, நல்ல மாடு பிடிக்க முடியாது, ஒதுக்கிங்க.
மாட்டு ஓனர் வெளியே போயிட்டாரு. மாட்டு ஓனர் வெளியே போயிட்டு.
மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். இப்ப புடிங்க, இப்ப புடிங்க. வீரருக்கே சவால் விடுது. GR Karthik மாடு வேலு, வீரருக்கே சவால் விடுது. மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்க அண்ணா.
அது அது அது
அண்ணா மாட்டோட ஓனர் ஒதுக்கிங்கண்ணே. மாட்டோட ஓனர் தம்பி ஒதுக்க தம்பி, ஒதுக்க ஒதுக்க.
மாட்டு ஓனர்,
மாட்டின் உரிமையாளர் தயவு செய்து
மாடுபிடி வீரர் வா, மாடுபிடி வீரர் வா.
மாட்டு ஓனர் வாழை பிடிக்க கூடாது, வாழை பிடிக்க கூடாது.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. அடுத்த மாடு விடுமா.
மாட்டு ஓனர் தயவு செஞ்சு வெளியே போயிருங்க.
சட்ட விதிமுறை, நம்மளுடைய சட்ட விதிமுறைகளுக்கு உட்பட்டு ஜல்லிக்கட்டு நடந்து கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க,
ஏ இந்த மாடு ரிட்டர்ன் பண்ண மாட்டேன் தம்பி, கொண்டு போ தம்பி. ஏய் ரிட்டர்ன் பண்ண மாட்டேன், கொண்டு போ தம்பி. ஏய் ஐயோ அப்பா கொண்டு போ தம்பி.
வெயிட் பண்ணுங்க. ரெண்டு மாடு ஆல்ரெடி இருக்கு. ஓனர் ஃபர்ஸ்ட் அங்க போங்க. நீங்க நீ அங்க போயிட்டு வாங்கப்பா.
ஏய் தம்பி கொண்டு போப்பா. ஐயா அலௌடு இல்ல தம்பி, கொண்டு போ தம்பி, கொண்டு போ தம்பி. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை டாக்டர் GR Karthik மாடு GR தங்கம். அந்த விளையாடு மாடு GR Karthik மாடு GR தங்கம்பா.
வா, நீ திருப்பி பின்னாடியில இருந்து கொண்டு வா, பின்னாடியில இருந்து கொண்டு வா. நீ
GR Karthik இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR கார்த்திக் மாடு தங்கம்.
கைவிடு, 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 விளையாடுவாங்க. கைவிடு, நீ மாடு கைவிடு.
தம்பி அது புடிங்கிட்டு போன மாடு கொண்டு வரக்கூடாது தம்பி, விட்டுரு தம்பி, விட்டுரு தம்பி. அப்படியா ஒருத்தர் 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 யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
இது வந்து விட்டுட்டு விட்டுருப்பா.
வீரர் பரிசு வாங்கிக்க டைனிங் டேபிள்.
மாடு வருது, மாடு வருது, பின்னாடி பாருங்க.
மாடு ரிட்டர்ன் இந்த மாடு யாரும் தொடாதீங்க. இப்ப அந்த மாட்டுக்கு பரிசு இல்லை. சொல்ல சொல்ல அந்த பையன் கேட்கவே இல்லை.
வெற்றி பெற்ற வீரர்களுக்கு நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வழங்கும் ஒரு கார், துணை முதலமைச்சர் வழங்கும் ஒரு டிராக்டர், வணிகம் மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு பைக் வழங்கி நமது வீரர்களை கௌரவிக்கிறார்கள்.
அவங்க முதல்ல இருந்தே சொல்றதே கேட்க மாட்டாங்க அந்த பயலுக.
But there is group, there is group. 111, 110, 120. இவன் ஒரு குரூப். இவன் என்ன பண்றான்னா மத்தவங்களை யாரும் பிடிக்க விடாம பண்றான். பார், 111, 110, 120 ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்க. வெளியே போட்டுருவோம், தூக்கி வெளியே போட்டுருவோம், தூக்கி வெளியே போட்டுருவோம். இந்த குரூப் ஃபார்ம் பண்ணிட்டு விளையாடுற வேலை இருக்கக்கூடாது. அவன் அவன் இண்டிவிஜுவல் திறமை காட்டுறதுக்கு தான் இது. நீ அவன் குரூப் என்ன பண்றான், அவன் எவனையும் விடாத அளவுக்கு பாத்துக்கிறது, நீ பிடிக்கிறதுக்கு என்ன ஆட்டம் இது?
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik மாடுப்பா.
அதான் 108, 109, 110, 120 இது ஒரு குரூப். 111 குரூப்பா வந்துகிட்டு இங்க விளையாடிட்டு இருக்கீங்க. தெரியல, மொத தெரிஞ்சு போச்சு உன் குரூப்.
திமிலை நிமிர்த்தி கொண்டு நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் திமிரி எழும்
ஒழுங்கா விளையாடணும்.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik மாடுப்பா.
எங்கள் காளை.
அவர் அவனியாபுரம் GR Karthik மாடுப்பா.
திமிலை நிமிர்த்தி கொண்டு வீரம் நிறைந்த எங்கள் அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் இதோ வந்து கொண்டிருக்கிறது GR Karthi அவர்களது மாடு.
நல்ல காலை, நல்ல வீரர், வீரர் வெற்றி பெற்றார். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு அண்டாப்பா.
118, 148.
திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் வி வி ராஜன் செல்லப்பா சார்பாக அவனியாபுரம் AK Kannan மாடுப்பா.
என்ன பண்ற, என்ன பண்ற? ஒழுங்கா நில்லு, எல்லாரையும் புடிச்சிட்டு ஓடிட்டு உட்காந்து.
திருப்பரங்குன்றம் சட்டமன்ற உறுப்பினர் VM Rajan Chellappa சார்பாக அவனியாபுரம் AK Kannan மாடுப்பா.
ஏய், வழி விட்டு பிடிங்கடா மாடை, மாடை வழி விடுங்க.
அவனியாபுரம் AK Kannan மாடுப்பா. மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். என்னப்பா பேரை கேட்டா தெரிச்சு ஓடுறீங்க? மாடு தானே அவுக்குறாங்க. அதை ஒருத்தர் படி எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்களே. பெரிய மாடா விளையாட்டு மாடா தான் தெரிச்சிடுறாங்க நம்ம பயலுக்கு.
பட்டி பெருக,
மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அவனியாபுரம் AK Kannan மாடுப்பா. அண்ணன் வி வி ராஜன் செல்லப்பா சட்டமன்ற உறுப்பினர் சார்பாக இருக்கிற மாடு. அவனியாபுரம் AK Kannan மாடு.
பட்டி பெருக, பால்பானை பொங்க, பொங்கலோ பொங்கல் என்று சொல்லி நாம் இன்று கொண்டாடி
Madurai அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு போட்டி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஒரு
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.